IPL 27வது போட்டியாக இடம்பெற்றிருந்த போட்டி தான் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியில ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பேட்டிங் பண்ண வந்திருந்தாங்க பஞ்சாப் கிங்ஸ். பஞ்சாப் கிங்ஸினுடைய ஆரம்பம் வந்து கொஞ்சம் அமோகமா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்திலேயே வந்து பிரியன்ஸ் ஆர்யா 36 ஓட்டங்களை பற்றி கொடுத்திருந்தார். அதே போல பிராப் சிம்ரன் 42 ஓட்டங்களை பற்றி கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு வந்து தான் ஸ்ரேயஸ் ஐயர். ஸ்ரேயஸ் ஐயரை வந்து நம்ம சொல்ல தேவையில்லை. பஞ்சாப் கிங்ஸினுடைய அணித்தலைவர் விளையாடி வரக்கூடிய எல்லா போட்டிகள்லையும் வந்து நல்லா விளையாடி கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டியிலையும் 36 பந்துகளுக்கு 82 ஓட்டங்களை வந்து பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு வந்தவர் தான் வதேரா. வதேரா 27, அதுக்கு பிறகு ஸ்டோயினிஸ் 34 என்று சொல்லி ஓட்டங்களை குவிக்க அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கையானது 200ஐ தாண்டி 245 இருந்தது. அதன் அடிப்படையில் 246 ரன்களை அடித்தால் வெற்றி அப்படி என்ற இலக்கோடு வந்தவர்கள் தான், களத்திற்கு வந்தவர்கள் தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர். ஒரு 150ல இருந்து 200க்குள்ளதான் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த ஓப்பனிங் பிளேயர்ஸினுடைய அதிரடியான ஆட்டம் வந்து இந்த மேட்ச்ல வந்து வின் பண்ண வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 13வது ஓவர் வரைக்கும் வந்து இந்த ஆரம்ப துடுப்பாட்ட இணைப்பாட்டம் வந்து இருந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ட்ராவிஸ் ஹெட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 66 ஓட்டங்கள் அடிச்சிருந்தார். அதே போல Abhishek Sharma 141 ஓட்டங்களையும் பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டு பேரினுடைய இணைப்பாட்டம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 171 ஓட்டமாக இருந்தது. அந்த 171 ஓட்டம் அப்படின்றது ஆரம்ப துடுப்பாட்ட இணைப்பாட்டமாக இருந்தது. இந்த ஆரம்பம் அமோகமாக இருந்தபடியால் தான் அதுக்கு பிறகு வந்தவர்கள் அப்படியே மெல்ல மெல்ல ரன்களை கொண்டு போக இந்த 246 என்ற இலக்கை வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து அடையக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதுல வந்து குறிப்பா சொல்லணும் என்ன அப்படின்னு சொன்னா Abhishek Sharma. Abhishek Sharma வந்து 141 ஓட்டங்களை வந்து பெற்றிருந்தாரு. இந்த 141 அப்படின்றது வந்து IPL கெரியரினுடைய அந்த டாப் ஸ்கோர் இருக்குதான், அதுல மூன்றாவது இடத்துல வந்து இருக்குது. முதலாவது டாப் ஸ்கோர் வந்து யார் எடுத்தா அப்படின்னு சொன்னா கிறிஸ் கெயில் வந்து 2013ல வந்து அடிச்சிருப்பாரு. 175 ரன்களை வந்து 66 போல்கள்ல வந்து அடிச்சிருப்பாரு 2013ல. ரெண்டாவது இடத்துல வந்து இருக்கிற யார் அப்படின்னு சொன்னா பிராண்டன் மெக்கலம். பிராண்டன் மெக்கலம் வந்து 2008ஆம் ஆண்டுல 158 ரன்களை வந்து ஆட்டம் இழக்காம அடிச்சிருப்பாரு 73 ஓடுல. இது வந்து ரெண்டாவது இடத்துலயும். மூன்றாவது இடத்துல வந்து இந்த நேற்றைய போட்டியில வந்து Abhishek Sharma அடிச்சு அந்த 141 ரன்களானது வந்து இருக்குது. இதன் மூலமா வந்து டாப் வரிசையில வந்து Abhishek Sharma இணைஞ்சிருக்காரு. Abhishek Sharma 100 வந்து போட்ட உடனே அவங்களோட அப்பா அம்மாவினுடைய சந்தோஷத்தை பாக்குறப்ப நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். என் புள்ள அடிக்கிறான், நாங்க 100 போட்டுட்டானா அப்படின்ற அந்த சந்தோஷம் வந்து அவங்களுடைய அந்த முகத்துல வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பூரிப்பா வந்து அவங்களுடைய அப்பா அம்மா வந்து இருந்தாங்க. அது மூலமா அவங்களோட அப்பா வந்து இப்படி பெட்டெல்லாம் வந்து காட்டியிருந்தாரு, என் புள்ள அடிச்சுட்டாண்டா அப்படின்ற மாதிரி சைகைகள் மூலமா காட்டியிருந்தாங்க. அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே போல பிளேயர்ஸ் எல்லாரும் வந்து 100 அல்லது செஞ்சுரி போட்ட உடனே வந்து செலிப்ரேஷன் ஒன்று பண்ணுவாங்க. Abhishek Sharma அப்படி ஒரு பெரிய செலிப்ரேஷன் ஒன்று பண்ணல அப்படின்னு சொல்லலாம். ஹெல்மெட்டை கலட்டி பேப்பர் ஒன்றை தூக்கி காட்டுவாரு. சரியா வந்து ஆரம்பத்துல வந்து சரியா தெரியல. அதுக்கு பிறகுதான் வந்து ஜூம் பண்ணி காட்டுறப்ப தெரிஞ்சிச்சு என்ன அப்படின்னு சொன்னா, this is for orange army அப்படின்னு இருந்துச்சு. இது உங்களுக்காக, அதாவது எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸுக்கான 100 செஞ்சுரி அப்படின்ற மாதிரி அந்த பேப்பரை வந்து தூக்கி காட்டியிருந்தாரு. பாக்குறதுக்கு வந்து சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். 246 அப்படின்றது வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு சேசிங் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரீசெண்ட் டைம்ல வந்து அப்படி ஒரு இலக்கை வந்து துரத்தி பார்த்தது கிடையாது. என்றப்ப இந்த 246 இவங்க அடிக்கிறப்ப வந்து நம்மளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு, அடிப்பாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி. இப்படி டிராவிஸ் ஹெட், abhishek sharma வந்து ஒரு ஆரம்பத்தை கொடுத்த உடனே அதுக்கு பிறகு வந்தவங்க தான் கிளாசன், இசான் கிசான் ரெண்டு பேரும் வந்து மேட்சை அப்படியே கொண்டு போய் டீமை வந்து வின் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதன் அடிப்படையில் 2 விக்கெட்டை இழந்து 8 விக்கெட்டுகளால் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது நேற்று மேட்ச் பார்த்தவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு பாக்குறதுக்கு எப்படி இதாண்டா கிரிக்கெட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே போல இன்றைய நாள்லயும் வந்து 2 போட்டிகள் இடம்பெற போகுது. அந்த ஸ்கோர் விவரங்களையும் அந்த மேட்ச் நடக்கிறப்ப வந்து கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோல சந்திப்போம். சரியா, பாய்.